Hi friends, welcome to Jai abi style. Dosa டவாவில் கொஞ்சமாக டூ பேஸ்ட் போட்டு பாருங்கள், என்ன ஆகும் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி மிஸ் பண்ணாத பாருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயம் கொண்டு வந்திருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நம்ம பொதுவாக நம்ம வந்து கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்தோம், எந்த பழம் வாங்கிட்டு வந்தாலும் சாதாரணமாக ஒரு தடவை வாஷ் பண்ணி கொடுத்துருவோம் குழந்தைங்களுக்கு. அது வந்து அந்த பழம் கெட்டு போகாமல் இருக்க ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அந்த பழம் நல்லா வந்து நல்லா விளையணும், நல்லா நிறைய பழம் வரணும் அப்படின்றதுனால நிறைய மருந்து அடிப்பாங்க, மேலேயே அடிப்பாங்க, செடிக்கும் வைப்பாங்க. அப்படின்ற மாதிரி அந்த பழத்தை வாங்கிட்டு நம்ம ஒரு தடவை ஒரு தடவை வாஷ் பண்ணி நம்ம கொடுத்தோன்னா அதை ஒரு தடவை வாஷ் பண்ணால் கண்டிப்பாக போகவே போகாது. அதுவும் சாதாரண ஒரு தண்ணியில் வாஷ் பண்ணால் சுத்தமாக நம்மளுக்கு வந்து அதில் இருக்கிற அழுக்கு, பூச்சி மருந்து எதுவுமே நம்மளுக்கு போகாது. ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து இதை மாதிரி ஒவ்வொன்றா காம்புலேருந்து பி பிச்சு போட்டுக்குவாங்க. பிச்சு போட்டு அகலமான பாத்திரம் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து இது மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்குவாங்க. கொஞ்சமான தண்ணியில் சின்ன ஒரு பாத்திரத்தில் பண்ணிங்கன்னா அவ்வளோ க்ளீனாக நம்மளுக்கு போகாது. இது மாதிரி அகலமான பாத்திரத்தில் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பழம் வந்து நீட்டாக சுத்தமாக இருக்கும். அதேமாதிரி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு வயிற்றில் உபாதை எதுவும் நம்மளுக்கு வரவும் வராது. வயிற்றுப்போக்கு அது மாதிரி நிறைய அந்த மருந்தால் அப்படிலாம் நடக்கும். அதனால் வந்து எந்த பழம் வாங்கிட்டு வந்தாலும் நீங்கள் வந்து இது மாதிரி நல்லா வாஷ் பண்ணி கொடுங்க. ரெண்டாவது தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக சால்ட் உப்பும் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி நான் போட்டுக்கிட்டேன். ரெண்டுத்துலையுமே ஆன்டிபயோட்டிக் இருக்கிறதுனால இது மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் நம்மளுக்கு தைரியமாக நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு பாத்திரத்தில் பவுலில் போட்டு தான் அழகாக சாப்பிடுவாங்க. ஒன்று ஒன்றா எடுத்து நம்மளும் அழகாக சாப்பிட்றதுக்கு நம்ம நீட்டாக நம்ம இதுவாக சாப்பிட்லாம். எந்த ஒரு கெமிக்கலும் அந்த மருந்தும் இல்லாமல் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டைமும் பழம் வாங்கிட்டு வந்து எந்த பழம் வாங்கிட்டு இது மாதிரி ச க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் வினி வினிகர் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும். அந்த டிப் போகலாம் வாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், யூஸ்வலாக மளிகை சாமான் ஒரு மாதம் நம்ம ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா? அதை நம்ம வைக்கும்போது நெக்ஸ்ட் மந்த் வரத்துக்குள்ளே ஏதாவது ஒன்று வந்து நமக்கே தெரியாமல் ஏதாவது ஒரு பூச்சி இல்லை வண்டு அப்படி வந்துடும். அது மாதிரி அந்த ஒ ஒரு பாக்கெட்டில் நம்மளுக்கு அது மாதிரி வந்துச்சுன்னா எல்லா பா இருக்கிற எல்லா ஒரு பொருளையும் மளிகை சாமான்லையும் நம்மளுக்கு வந்து அது பரவும். அது மாதிரி பரவாமல் இருக்கணும், ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கணும், வண்டு பூச்சி எதுவும் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணலாம் வாங்க. இப்போ இது மாதிரி ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. அந்த காட்டனில் கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு எடுத்துக்கோங்க. நம்ம திராட்சைக்கு என்ன பண்ணமோ கிரேப்ஸ்க்கு அதே தான் இதுக்கும் பண்ண போகிறோம். அதே மாதிரி கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதை வந்து அந்த மஞ்சள் பொடியும் அந்த சால்ட்டும் வந்து ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம இது பண்ணுறோன்னா, இது மாதிரி நம்ம வந்து செஞ்சு அந்த மளிகை சாமான் எங்கே ஸ்டோர் பண்ணுறோமோ அதில் வைக்கிறது அந்த மஞ்சள் பொடி வாசனைக்கு அந்த கரப்பான்பூச்சியோ இல்லை வண்டு எதுவுமே நம்மளுக்கு வந்து வரவே வராது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த டிப்பு. அதான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வச்சுக்கோங்க. இதை மாதிரி பொருள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஷேர் பண்ணி இது மாதிரி வந்து மடிச்சுட்டு நான் ஒரு ஃபோல்டர் மாதிரி அதிலே நான் மடி மடிச்சுக்கிட்டேன். உங்களுக்கு இது மாதிரி மடிப்பு நீங்கள் வரலன்னா ரப்பர் பேண்டில் தயவு செஞ்சு போடாதீங்க. அது ஒரு ரொம்ப நாள் ஆனால் ஒரு மாதிரி புசு புசுன்னு கெட்டு போயிடும். அதனால் ஒன்று நூல் சுற்றிக்கோங்க, இல்லை அதிலே நீங்கள் வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நான் மடித்த மாதிரி நான் அப்படியே வந்து நூல் கண்டு போடாமல் இந்த மாதிரி நான் மடிச்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. வாங்க இதை கொண்டு போய் நம்ம மளிகை சாமான் ஸ்டோர் பண்ணுறோம் இல்லையா, எந்த கண்டெய்னரில் நம்ம பண்ணுறோமோ அதில் இப்போ நம்ம வச்சுக்கலாம். இப்போ வாங்க, நான் வந்து இப்போ பக்கெட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் நான் ஒரு ஒரு பக்கமாக ஒரு ஓரத்தில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு இன்னும் கேட்டால் ஒரு எறும்பு கூட வராது பாருங்கள். அந்த சால்ட்டுக்கும் அந்த மஞ்சள் பொடிக்கும் எறும்புக்கும் சுத்தமாக அது மேலே ஏறவும் ஏறாது. இப்போ நம்மளுக்கு வெயில் டைம் நிறைய எறும்புலாம் வரும் இல்லையா, எந்த ஒரு பூச்சி எறும்பு கரப்பான்பூச்சி எதுவுமே நம்மளுக்கு வராது. கண்டிப்பாக நீங்களும் ஸ்டோர் பண்ணும்போது இது மாதிரி செஞ்சு வைங்க. மற்ற டைம் நீங்கள் ம ரெண்டாவது மாதம் ஸ்டோர் பண்ணும்போதும் அதை புதுசாக மாற்றிட்டு வைங்க. அடுத்து நம்ம வந்து டிப்ஸ் போகலாம் வாங்க. அடுப்பு டவா வச்சுக்கிட்டு அடுப்பை ஸ்லோ ஸ்லோ பண்ணிக்குவாங்க. ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப் இருக்குது இல்லையா, அதிலே நல்லா ஸ்லோவாக நம்ம தேய்ச்சிக்கிட்டு வாங்க. கொஞ்சம் ஹீட்டை உங்களுக்கு ரொம்ப கை பொறுக்கிற சூடு அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுங்கள், என்ன நான் ஃபோக் எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி நம்ம தண்ணி தெளித்து தெளித்து நம்ம எல்லா இடத்துலையும் தேய்க்க தேய்க்க ரொம்ப நாள் சப்பாத்தி செஞ்சுருப்போம் நம்ம வந்து. அதேமாரி நம்ம மீன் வறுத்துருப்போம். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் செஞ்சுக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் அடுத்தோடனே நம்ம தோசை செஞ்சால் வரவே வராது. அதை அது மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு நாள் பட்ட கரையும் சரி, எந்த ஒரு பிசுப்பு தன்மை அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இது மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா நீங்கள் தோசை வந்து சூப்பராக நம்மளுக்கு வரும். அந்த ஹீட் பண்ணி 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 நம்ம தண்ணி ஊற்றி தேய்க்க தேய்க்க அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்மளுக்கு நல்லா வந்து ஸ்க்ரப்பர்லேயே வந்துடும். பாருங்கள், அந்த அந்த பேஸ்ட் நம்ம போட்டோம் இல்லையா, எந்த கலரில் இருக்குது பாருங்கள். நான் வந்து இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து திரும்பவும் நம்ம இதுக்கு ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ண போகிறோம். என்னென்னா வாங்க, இது மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்குவாங்க. இந்த ஒயிட் கிளாத்தில் கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்குவாங்க. நம்ம பொதுவாக தோசை தேய்க்கணும் என்ன பண்ணுவோம், வெங்காயம் தேய்ப்போம், உருளைக்கிழங்கு தேய்ப்போம், கத்திரிக்காயோட காம்பு இருக்குது இல்லையா அதை தேய்ப்போம், வாழைக்காயோட காம்பு அதை தேய்ப்போம். அதெல்லாம் இனிமேல் தேய்ச்சி தூக்கி போட்டுருவோம். நிரந்தரமாக நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு ஒன்றும். அதே தோசை நல்லா வராமல் டவா கூட இது மாதிரி கல் உப்பு தேய்ச்சா தோசை நல்லா ஈஸியாக வரும். இதை வந்து இது மாதிரி ஒரு மூட்டை கட்டிக்கோங்க, நூல் போட்டு நல்லா கட்டிக்கோங்க. லப்பர் பேண்ட்லாம் போடாதீங்க, ஹீட்டில் ஹீட் ஆகும்போது நம்மளுக்கு வந்து பிரச்சனை ஆகிடும். அதனால் வந்து அதெல்லாம் போடாதீங்க. இது மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு டப்பாவில் வந்து வச்சுக்கோங்க, ஸ்டீல் டப்பாவில். எப்பப்போலாம் நீங்கள் தோசை செய்கிறீங்களோ அப்பப்போலாம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு தேய்ச்சிட்டு தோசை தேய்க்கிறதுக்கு. அப்பப்போ எதுக்கும் நம்ம தேட தேவையில்லை. நம்ம கல் நான் ஹீட் பண்ணி தோசை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஹீட் ஆன பிறகு அந்த நம்ம கட்டின மூட்டை கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை அழகாக ஆயில் தொட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தோசை ஊற்றினா ஃபஸ்ட் டைம் எந்த தோசையுமே வராது. நானும் அப்படியே ட்ரை பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு தோசை ஊற்றினேன், அது கொஞ்சம் வரவே தான் இல்லை. ஆனால் நல்லா சுற்றி அந்த ஓரத்துலலாம் நல்லா வந்து சென்டர் பகுதியில் மட்டும் கொஞ்சமாக பிடிச்சிக்கிச்சு. நீங்கள் எந்த தவா வந்து நீங்கள் வாஷ் பண்ணாலும் ஃபஸ்ட்டு தோசை வரவே வராது. அப்படி வராமல் இருக்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆம்லேட் போடுவாங்க, வெங்காயம் நல்லா தேய்ப்பாங்க. நம்மளாம் அது எதுவுமே நம்ம பண்ணாமல் டேரெக்டாக நம்ம இப்போ தோசை செஞ்சு காமிக்க போகிறேன். ஓரளவுக்கு நம்ம சுற்றி நம்ம எடுக்கலாம் வாங்க, வருதுன்னு பார்க்கலாம். சுற்றி நல்லா வந்துடுச்சு. சென்டரில் மட்டும் கொஞ்சமாக வந்து தேய்க்கும் போது அழுத்தமாக கொடுத்து நம்ம திருப்பும் போது கொஞ்சமாக வந்து ஹோல்ஸ் வந்துச்சு பாருங்கள். ஆனால் தோசை வந்து முழுசாக தான் கிடச்சிது. ரெண்டாவது தோசை ட்ரை பண்ணலாம் வாங்க. கண்டிப்பாக இது மாதிரி தேய்க்கும் போது ஃபஸ்ட்டு தோசை எப்போயுமே வரவே வராது, எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். வாங்க, ரெண்டாவது தோசை நான் வந்து ஆயில் போடாமல் அப்படியே நான் ஊற்றிக்கிட்டேன். அந்த உப்பு மட்டும் தேய்ச்சிக்கிட்டு சூப்பராக வந்துச்சு பாருங்கள். கண்டிப்பாக இங்கே பாருங்கள், தோசை நல்லா பூ மாதிரி நல்லா வந்துடுச்சு. திருப்பத்தூர் நம்ம ரொம்ப சிரமப்பட தேவையில்லை. நம்ம வராத ஒரு சப்பாத்தி, மீன் வறுத்தது எல்லாமே நம்ம செஞ்ச ஒரு டவாவில் க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக தோசை நம்ம மொறு மொறு நம்ம நல்லா செஞ்சிட்டோம். இது மாதிரி ஒரு தோசை நல்லா சுட்டு கொடுத்து நான் வந்து இன்றைக்கி வந்து த பருப்பே இல்லாமல் தக்காளி சாம்பார் வச்சுருந்தேன், அதுதான் எல்லாம் ஊற்றிக்கிட்டேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு தோசைன்னா ஆறு தோசை கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அவங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் போகலாம் வாங்க. இப்போ வந்து நான் வாஷிங் மிஷின் நம்ம துணி போடும்போது பவுட்ரு போடுவோம். அது எங்கே போடுவோம்? அதிலே ஒரு நம்மளுக்கு ஒரு ஃபோல்டர் கொடுத்துருப்பாங்க, அதில் போடுவோம். டேரெக்டாக பவுட்ரு போட்டிங்கன்னா அதில் வந்து நம்மளுக்கு தண்ணி விழும்போது அந்த பவுட்ருலாம் கரைஞ்சி துணி மேலே விழும். அப்போ என்ன பண்ணும், எல்லா துணியும் திட்டு திட்டாக வெள்ளை வெள்ளையாக அசிங்கமாக இருக்கும். அலசும் போது சரியாக அலைக்காது. துணி நம்ம ஓவர்லோடு போடும்போது அந்த மடிப்புலாம் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் வந்து அந்த திட்டு திட்டாக வெள்ளை வெள்ளையாக பவுட்ருலாம் தெரியும். எப்படி அலசினாலும் அது கண்டிப்பாக அது தெரியும். அந்த ஜீன்ஸ்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா வெள்ளை வெள்ளையாகவே தெரியும். இப்போ தான் அதுக்கு வந்து லிக்விட் வந்துருக்கு. நம்ம லிக்விடு போட்டாலும் கொஞ்சம் பவுட்ரு போட்டால் தான் துணி கொஞ்சம் நீட்டாக அதிகமாக இருக்கும். நான் வந்து அதுக்கு தான் இதை மாதிரி ஒரு காட்டனில் இப்போ எந்த வாஷிங் பவுட்ரு உங்கள்கிட்ட எது இருந்தாலும் அது மாதிரி கட்டிக்கோங்க. நூல் போட்டு கட்டிக்கிட்டு தண்ணி வந்து நம்மளுக்கு எங்கே விழுதோ அங்கே இது வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ரன்னிங் ஆக ஆக என்ன பண்ணும், அதில் இருக்கிற த அந்த பவுட்ரில் இருக்கிற தண்ணி மட்டும் கரைஞ்சி வரும். அந்த துகள்லாம் எல்லாமே கரைஞ்சி டேரெக்டாக வராமல் அந்த தண்ணி மாத்திரம் வரும்போது நம்மளுக்கு வந்து எல்லா துணியும் நம்ம வெள்ளை வெள்ளையாக அது மாதிரி ஆகவே ஆகாது. எல்லா துணியும் ஈவனாக அழைக்கும் போது ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது எப்போவுமே உங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் நிறைய என் சேனலில் போட்டிருக்கேன். அதெல்லாம் கண்டிப்பாக மறக்காமல் போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். Bye, take care.